Nee Naan Kaadhal சீரியலில் அடுத்த வாரம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது நல்லாவே நமக்கு தெரிஞ்சிடுச்சு. ஸோ எப்படி தான் இந்த ராகவுக்கும் அபிக்கும் கல்யாணம் நடக்கும் அப்படின்னு சொல்லி எல்லாருமே எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஏன்னா அதர் லாங்குவேஜிலலாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ராகவ் வந்து பார்த்திங்கன்னா வலுக்கட்டாயமாக அபி கழுத்தில் தாலி கட்டுவாப்புல கோயிலுக்கு அழைச்சிக்கிட்டு போயிட்டு. ஆனால் இதில் கொஞ்சம் உல்டாவாக மாற்றிருக்கிறாங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த கல்யாணம் நின்று போகுது இல்லையா, விக்னேஷ் அபி கல்யாணம் நின்று போகுது இல்லையா, கடைசி நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா வீடியோவை வந்து டிவியில் போட்டு காமிச்சதுனால மாப்பிள்ளை வீடும் வந்து இந்த கல்யாணம் இதுக்கப்புறம் நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிடுறாங்க. இப்போ அபி கல்யாணம் ரெண்டாவது முறையாக நின்று போகுது இல்லையா, இதனால் அபியோட அப்பா அம்மா வந்து ரொம்பவுமே ஃபீல் பண்ணி அழுவ ஆரம்பிக்கிறாங்க. கண்டிப்பாக அபியோட கல்யாணம் நடக்கும், இந்த கல்யாணம் நிற்கிறதுக்கு யார் காரணமாக இருந்தானோ அவனே வந்து பார்த்திங்கன்னா அபி கழுத்தில் தாலி கட்டுவான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராகவை எப்படியோ வற்புறுத்தி வந்து பார்த்திங்கன்னா அபி கழுத்தில் தாலி கட்ட வச்சிடுறாங்க. ஆக மொத்தத்தில் முரளி போட்ட பிளான் எல்லாமே வேஸ்ட் ஆகிடுது. ஏன்னா முரளி வந்து இந்த கல்யாணம் நின்றுடணும் அப்படின்னு போட்ட பிளானில் இப்படி ஒரு ட்விஸ்ட்டை யாருமே எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. ஸோ இப்போ நம்ம ராகவ் வந்து இப்படி பண்ணினதுனால இப்போ சுந்தரிக்கும் ஒரு பெரிய இடியா. ஏன்னா அபி மூஞ்சிலேயே முழிக்கக்கூடாதுனாங்க, இப்போ வீட்டுக்கே வர போகிறாங்க இல்லையா. ஸோ இதுக்கப்புறம் என்னெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.